நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டும்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை என்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
அங்கே தலையுடைய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருகஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே, நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே
அங்கே எழுதி வைத்தார் ஏட்டிலே.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் நிற்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிறு என்பதா? அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் நிற்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை நல்ல பிள்ளையிட போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகின்றேன்.
இந்த ஆணவ சிரிப்பு
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது.
அங்கே சிரிப்பவர்கள்
ஆணவ சிரிப்பு.
வணக்கம் வணக்கம். என் நாட்டிலும் பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த காசி மாநகரை ஆளக்கூடிய காசி மகாராஜன், காசி மகாராஜன் என பெயர் சீரும் சிறப்போடும் தன்னுடைய கண்ணை எப்படி இமை காத்து வருகின்றதோ அதுபோல் இந்த சின்னஞ்சிறு வயதில் என்னையும் என்னுடைய நாட்டையும் சீரும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் ஆன தினமும் நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை அறிய வேண்டும் என்றால் நாட்டை சுற்றி நகர்வலம் வர வேண்டும். ஆடி பாடி விளையாடி கொண்டே செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? வாழ்வே எனது nadaga medai, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே, லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
வாழ்வியே எனது nadaga medai வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம் சத்தியம் இதுவே லட்சியம்.
வாழ்வே எனது nadaga medai, வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
வாழ்வே எனது nadaga medai வாழ்த்தி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம் லட்சியம் இதுவே லட்சியம்.
திங்கள் கருவினில் சுமந்து பெற்றவள் மனமே ஆலயம் என்று,
10 திங்கள் கருவில் இருந்து பெற்றவள் மரமே ஆலயம் என்பீ
10 திங்கள் கருவினில் சுமந்து பெற்றவள் மனமே ஆலயம் என்று தெய்வம் என்று கண்டு
லட்சியம் இதுவே லட்சியம். வாழ்வே எனது nadaga medai வாழ்த்தி பாடுவேல் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம்.
இன்னும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது, வீரன் கைகளில் இருக்கிற வாழும் போருக்கு தயங்காது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரைக்கும் நாடகம் அழியாது. வீரற்கரத்தில் இருக்கின்ற வாழும் போருக்கு தயங்காது.
இன்னும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது, வீரன் கைகளில் இருக்கிற வாழும் போருக்கு தயங்காது. ஆணவம் கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
ஆணவம் கொண்ட மனிதனின் வாழ்க்கை நிரந்தரமாகாது. என் அன்னையை தவிர மற்றொரு தெய்வம் உலகில் கிடையாது, இந்த உலகில் கிடையாது.
வாழ்வியே எனது nadaga medai வாட்டி பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே லட்சியம் லட்சியம் இதுவே லட்சியம்.
நாட்டை சுற்றி சீரும் சிறப்போடும் வந்துவிட்டோம். இருந்தாலும் நம்மை நாடி யாராவது வருகிறார்களா என்று பார்க்க வேண்டுமே. அப்படியா? ஏண்டா டேய், நான் தனியாளாக நாட்டை நகர்வலம் சென்று வருகின்றேன்.
ஐயா வணக்கம் ஐயா. ஆமாங்க, அட அரசாங்கத்தில் ஏகப்பட்ட வேலைங்க.
எங்க தான் போனீங்க? அப்படியா?
ஆமா.
சரி, நாட்டு மக்களின் குறைகளை தீர்க்க வேண்டும் அல்லவா?
டேய் அப்படியா?
ஆன தினமும் நம்மை நாடி யார் ஓடி வந்தாலும் இல்லை என்பதே சொல்லக்கூடாது.
ஆமாங்க,
அப்பேற்பட்ட வாரி வாரி வாங்கக்கூடிய காசி மகாராஜன் இந்த நாட்டில் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
பார்த்தால் தெரிகிறது. அப்படியா? குமார் மன்னவர்.
டேய் அன்பு, இப்ப எங்க வந்துக்கிறோம்?
எங்க வந்துருங்க?
எங்கடா வந்துக்கிறா?
விசூருக்கு வந்துக்கிறேங்க.
விசூரா?
விசூர் என்ன இது வந்துட்டுமா?
ஏய் மடையா, காசி பாபு யாத்துக்கு வந்து விட்டோம், வந்து விட்டோம்.
அதுக்குள்ள தம்பி காசு அப்படி வந்து
சென்று உள்ளே சென்று ஒரு நண்பன் இருக்கா பார்த்துட்டு போடா.
ஆ ஆ ஒன்று நண்பன் தானே?
நண்பன்.
நீ வரும் நான் பார்த்துறேன். நண்பா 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 நண்பா, வணக்கம் நண்பா.
ஏய், யாரா நீ?
டேய் உன்னெல்லாம் நான் துணைக்கு வச்சிருடா, தினைக்கு தாண்டா வச்சுக்கிறேன்.
நான் பார்த்துட்டு வந்துட்டேங்க நண்பனை.
யார? டேய் யார பார்த்த?
நண்பன் ஒருத்தங்கிறான் உள்ள, ஒருத்தன் வீரன் ஒருத்தங்கிறான் உள்ளங்கிறான் அவன்.
வீரனா? அவன் பேர் என்ன?
வீரன்.
டேய் அவனை கேட்கலடா, அவன் வீரன் தான்டா.
ஆ ஆ நீ நண்பனை பாருன்னா நம்ம நண்பன் அண்ணன் வந்தாப்புல பார்த்துட்டு வந்துட்டேன்.
என் நண்பன் பேர் என்ன? டேய் காசி மகாராஜா இருக்கிறானா போய் பார்த்துட்டு வாடா, போடாப்பா.
இப்படி சொல்லுங்க.
முடியலடா சாமி கூட முடியலடா,
முடியலையா? காலைல ஆம்புலன்ஸ்ல இருக்குமா பக்கத்துல.
ஏத்திட்டு போடா போடா.
யாரா? நண்பா நண்பா நண்பா, காசு இருக்குதா?
ஆ, காசா இருந்துச்சு, இப்பதான் ஒருத்தர் கடன் கொடுத்துட்டு வந்தேன், இப்ப கிடையாது.
ஆ ஆ ஐயோ ஐயோ, ஏங்க
ஏண்டா வாங்குற பணத்தையே திருப்பி கொடுக்க மாட்டான், அவன்கிட்ட போய் இன்னும் என்னடா காசு கேட்டுங்கிறா?
என்ன பண்ணுறது? நீங்கள் லட்ச லட்சமாக கொடுக்குறீங்க, அது என்ன எங்கே லாபம் சுற்றி தெரியல உங்களுக்கு. எவனோ மாட்டான்.
தலையெழுத்துடா, உன்னெல்லாம் கூட வச்சுக்கிறேன்டா.
காசுக்கு தானே கேட்டால் இல்லைன்றாருங்க.
டேய் காசி இல்லடா, காசி மகாராஜன்.
ஆ ஓ ஆ அவன் தானே?
அவன் என்னடா உன் வீட்டு வேலைக்காரன்.
டேய்,
டேய்
ஆ யாரு
வேலைக்காரனா அவரு அந்த நாட்டுக்கு மன்னர்.
நாட்டுக்கு இளவரசன்.
நண்பன்றாரு? நண்பன் அண்ணன் வச்சான் அப்படிங்கிற பேசதான் நண்பன்.
டேய்
நான் வாய்.
டேய்
அது மூணு நண்பரோட யாரு வாயா?
ஆ
நான் உனக்கு வாயா?
இல்லைங்க, சாரிங்க.
உன் ஒண்ணு எனக்கு கொடுத்துக்கிறியா?
இல்லைங்க
டேய் போடா, போய் வாடா, போடா.
ஐயா.
வணக்கம்பா.
வணக்கம் ஐயா.
ஆ,
ஆமா, இது காசி மாபுரி நாடா?
சத்தியமான நாடுதான்.
இந்த காசி மகாராஜன்றது யாருங்க?
என்ன பாரு, நல்லா உத்து பாரு, என்ன பாரு தெரியலையா?
ஆ தெரியுதுங்க தெரியுதுங்க.
என்ன நான் தான் காசி மகாராஜா, காசி மகாராஜா.
ஐயோ, பாக்குறதுக்கு காட்டு புலி அடங்குற, ஆனா இவன் காசி மகாராஜா.
ஆ,
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
நல்லா நல்லா நல்லா.
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
அவர் சொன்னாரு காசி மகாராஜா பெரிய எஜமான்றாரு.
ஆ ஆ,
எந்த எஜமா சாக்ஸ் போட்டுக்கிறாங்க?
இன்னொரு 2025 பேசுறதெல்லாம் நைட்டு ஃபுல்லா போட்டு சுத்தி கிடப்போம்.
அதான் பரவாயில்லங்க, அப்படித்தான் போட்டு சுத்தி வந்தீங்க.
ஆ ஆ,
நேரம் சுத்தி வந்துருப்போம்.
அதான் உண்மை.
வந்துருமில்ல.
டேய்
ஆ
நீ அப்படி சொன்ன வர டேய்,
பாத்தியாடா? டேய் பாத்தியா?
ஆ
உங்க மூஞ்ச பார்த்தா மகாராஜா கலையே கிடையாது.
ஏய், காசி மகாராஜன்ல அவருடைய படை தளபதி காவல்காரன்.
ஆமா, காவல்காரன், ஐயோ ஐயோ ஐயோ, காவலுக்காரனா யாருன்னு நான் தெரியாம பேசிக்கிறாங்களா?
ஆமா, என்ன கேக்குறியா?
ஏய்,
நீ யாரு?
மதுரை மாநகரத்தை ஆளக்கூடிய நல்லதம்பி மகாராஜன்.
எப்பா நீயா? என்ன வாங்கிட்டு ஏண்டா மேல ஏறி போவ ஒரு மன்னர்ன்ற தட்டி விட்ட.
என்னடா தட்டி ஓட்டண்டா? ஆ ஆ, அவரு காவலுக்காரன் நானு.
இப்போ நீ வந்து காவல்காரன் போற போல.
ம், என்னடா உயர்த்த மாதிரி கோவப்படுறாங்க அவன்.
ஏன்டா வந்துருக்க? ஏய்
வாடான்றான் போடான்றான் ஈன்ஸுங்கிறான் பீன்ஸுங்கிறான்.
ஏய்
போடா போடலாங்க. யாரா நீ?
நல்ல வேலை போடா.
நேத்து வந்துக்கிறா, நேத்து வந்துக்கிறா.
ஆ, இந்த காசி மகாராஜனை பார்க்கணும்.
அப்படியா?
ஆ, வாங்கின காசு கொடுக்க மாட்டேன், ஏன் இருக்காங்க அவன்?
உள்ளகிறாரு. எங்கால அப்படிதான் அவரு வாங்கின காசு திருப்பி கொடுக்க மாட்டாரு.
ஆ, அப்படியா?
அந்த தேடிய கடைக்காரன் பூரா காருக்கு சுத்திங்கிறான் சத்தியமா.
ஆ ஆ ஆ, சரி, நாங்கள் வந்துக்கிறோன்னு சொல்லிட்டோம் போ.
அதுல நீயும் ஒரு ஆளா இன்னும் ஒரு வருஷத்துல வந்துருவ. ஆ
நாங்கள் வந்துக்கிறோன்னு சொல்லிட்டோம் போ.
ஐயா, நான் வந்துக்கிறேங்க.
நீ வயிற்றுக்கு நல்ல முறையில் உணவு இருந்தயா உண்ண மலைக்கு தொண்டனுக்கு உண்டு.
ஆ நல்ல சாப்பாடுங்க. அப்படி டே பையா,
போய் ஓய்வு எடுத்துக்க போ.
ம், ஆ ஆ, எதுக்கு ஓய் வெட்டு போற?
எங்க ஐயா சொன்ன மாதிரியா என்ன ஓய் வச்சுக்கிட்டாரு. ஆ ஆ நான் வந்துக்கிறேன். ஆ என்னதா நான் ஓய் வச்சுக்கிறேன்.
ஆ, நீ போய் ஓய் வெட்டுவா, நீ போய் ஓய் வெட்டுவா. ஆ, என்ன சொல்கிற?
சும்மா வந்தா பிடிக்காது, கப்புன்னு தூக்கம் வந்துடும் உனக்கு.
அதனால ஆ ஆ, இப்போ வந்து நீ நானும் சேர்ந்து செய்யலான்ற.
அதனால நான் ஒரு பக்தி பாட்டு பாட போறேன். ஆமா, நான் சாமி பாட்டு பாடுறேன், நீ கூட கோயில போடுனா கோயிந்தா.
ஆ ஆ, என்ன பண்ணும்?
ஏய்,
ஏன் அது?
நான் பாடும்போது சாமியோட கிளம்பி வரும்.
ஆ, ஓ, சாமி கிளம்பி வருமா?
ஆ பாட்டா?
ஆ ஆ ஆ, பாடுறேன்.
ஆ I love you love you love you love you சொன்னாலே உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தாலே I love you love you love என்று சொன்னா.
ஆ, பாடுறேன். Govinda அது இங்க பாடா. இந்த பாட்டு இங்க பாடாத, இந்த பாட்டு இங்க பாடாத.
இதேடா உங்க ஊர்ல சாமி பாட்டு.
ஆ நாளைக்கு பாரு போய் அவர்கிட்ட.
போய் ஓட்டாளாண்ட பாடு. கம்யூனிட்டி பையன், இதுவாடா சாமி பாட்டு.
ஆ உன் பேர் தெரிய சொல்ற.
போய் சொன்னே இல்லையா நாங்கள் வந்துக்கிறோம். ஏ ஐயோ ஐயோ, இதை நான் சொல்லல.
ஆ கேட்டா போ, கேட்டா போ.
என்ன
என்னடா நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லு.
போமா, நான் சொல்லிருந்துச்சு.
டேய் காசி மகாராஜன்.
அது இல்லை, நாம யாரு? நம்ம கெத்து காட்டுத்தலங்க.
ஏய், நம்ம யாருன்னு கூட மாடா தெரியாம வந்திருக்கா.
ஐயோ, உன் பேரு நான் சத்தம் போட்டு சொல்லக்கூடாது இல்ல?
ஓ, ஒரு பணிவு.
ஆ, இப்போ சொல்லு உன் பேரு.
நல்ல தம்பி, நல்ல தம்பி.
ஆ
அதானா?
மந்திர போடுற டேய், மந்திர போற
ஏய் பேரு
டேய், மந்திர போற.
ஆ, அது இதான்டா.
நானே
ஏய் பேர்
ஏண்டா அம்மா வந்து பையன் அவ்வளோ கெத்த பேசும்போது நம்ம கெத்து காட்டணும்.
நல்ல பாம்பு.
ஏய் தெரியல கேட்டா போடா டேய். நல்ல பாம்பு பேர் என்ன வைப்பாங்களா?
நான் என்ன வித்த காட்டுறேன்? நான் நல்ல பாம்பு.
ஐயோ,
என்ன பார்த்தா உனக்கு ஐயோ ஐயோ,
நீ கூட அடிக்க ஆரம்பிச்சு வர வர.
ஏன் நான் அடிக்க மாட்டேனா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது?
அதெல்லாம் கரும்பு வெட்டுறதாட இந்த அடிக்க ஆரம்பிச்சு.
வாய் திறக்காத, மூடுறா.
இப்போ கூட கரும்பு வெட்டுற மாதிரி தான்.
டேய் மூடுறா வாயா, மூடுறா மூடுறா வாயா. ஏய் மூட சொன்னது உன் வாயா, என் வாயே இல்லை. மூடுறா வாயா.
நீ சொன்னதை நான் பட்டுன்னு எடுத்து வச்சிட்டேங்க
என்னத்தா
அப்படியே அது பேர் கேட்கவே இல்லை.
கையை. ஆமாங்க, நல்ல பாம்பு,
நீ தான் உன்னை கூட்டம். டேய் யாருடா?
சர பாம்பு.
நல்ல தம்பி.
ஆ நல்ல தம்பிப்பா.
அதான் பேரு.
ஆ ஆனால் ஐயோக்கு வேண்டாம், பேர் நல்ல தம்பி.
என்ன ஊரு? பேரு மட்டும் தான்.
ஆ அதான் ஏம்பா.
என்ன ஊரு? ஊர் படுத்துறதா?
ஆ மதுராந்தகம்.
ஹாய் மதுரை அந்தகமா மருவத்தூரா?
இந்த மாதிரி வந்துங்கம்மா.
ஆ
தெரியல கேட்டா போடா.
மதுரை மாநகரம்டா. டேய் ஏன்டா டேய்
ஆ ஆ மதுரையில் நாய் கடிச்சிச்சு.
ஏய்
டேய் மதுரை மாநகரம்டா.
ஆ ஆ மாநகரங்க. ஆ
அதானா நீ போற போன சொல்லிட்டு வர. ஐயா வாங்க அப்படி.
என்னடா
மதுரை மாநகரத்தை ஆளக்கூடிய உன்னுடைய உற்ற நண்பன் நல்லா ஊம்பி வந்து
அடடே
ஹாய் ஐயோ ஐயோ, அதுக்கு அவனே மேல் பழுகுதா.
வாட்டையா.
நல்ல தம்பி.
டேய்
அவனுக்கு போய் நீ அந்த வேலையை செஞ்ச, அவன் நல்லா செஞ்சான்.
டேய் மாயா, டேய் அவன் பேர் வாயில வரடா அவனுக்கு.
அது உன் பேர் தான் சொன்ன நல்லா.
டேய் பேர் வாயில வரடா அவனுக்கு.
நீ நல்லா சொல்ற.
டேய் அந்த வேலை நான் செய்யறேன், போடா போறேன் போடா.
டேய், மதுரை மாநகரை ஆளக்கூடிய நல்ல தம்பி.
என்னங்க? நல்லா அவர் தாங்க, அவர் தாங்க.
அடடே, என்னுடைய நண்பனாயிற்று. உள்ள எடுத்து வாடா, உள்ள எடுத்து வாடா.
ஆமாங்க
டேய் அன்பு, இத பார்த்தையா, ரொம்ப நாள் கழிச்சு என் நண்பனை பாக்குறேன்.
ஆ என்னங்க? ஆ
உன்னை வச்சிருந்தா உனக்கு ஏட்டா குடியார பையா, குடியார பையா, குடிக்காதடான்னு சொன்னா கேட்டா தரடா.
சரிதாங்கட்டா. ரொம்ப நாள்
எத்தனை படுத்துட்டு அடிக்க அடி பாப்ப. போடா, புஷ்டு வராதடா, போடா. டேய் போடா போய் சொல்றா, போடா.
என்ன சொல்ல வந்த, என்ன சொல்ல வந்த?
என் முகத்திலையும் முடிக்காத போடா.
ஓ
என் முகத்திலையும் முடிக்காத போடா. டேய் அப்படியே கை வைக்கிறா?
முகத்துக்கு முடியாதுன்னு
தயவு செய்து போயிடுறா, பேச முடியல.
என்ன சொல்ல வந்தியா? ரொம்ப நாள் கழிச்சு வந்துக்கிறோம்.
நீ ஒரு விளையாட்டு கருவி, போ
ஆமா, நான் விளையாட்டு குருவி, நீ சுட்டு துண்டுரு.
போடா. நண்பனை பார்க்க போறேன், போடா.
நாயம்பாடி இருப்பாங்க.
டேய் நண்பனை பார்க்க போறேன்டா. ஏன்டா மகாராஜா நண்பா
நல்ல தம்பி வாப்பா.
மாமா.
ஐயா ஐயோ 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 மாமா
ஓய்
ஹாய்,
நல்லா இருக்கிறீங்களா?
அவங்க நீண்ட நாள் நண்பர்கள், ரொம்ப நாள் பார்க்காத இப்போ பார்க்குறாங்க. கொரோனா வந்துருச்சு.
ஆமா,
நீங்கள் யார் இவ்வளோ க்ளோஸாக வந்துடுறீங்க?
நாங்க நண்பரு
என்ன உறவு முறை?
மச்சான்.
டேய் நான்
இப்ப நான் ஃப்ரெண்டு நான் வா மச்சான், அங்கே மச்சான் நல்லா இரு ஓய்.
அவன் வேற மாதிரி கூப்பிட்டான்டா உன்னை.
என்ன மச்சான் சொன்ன?
என்ன மச்சான் போட்டா மச்சான் வாய் சகலன்னா என்ன?
ஐய் மச்சான் ஒய் சகலியா? சகலி அங்க இந்த நடுப்புற வந்துருச்சு.
அது ஒன்றும் இல்லைங்க, குழந்தை சின்ன பையனா இருந்தாலும் கருத்தான புள்ள. என் தங்கச்சி நான் கட்டி கொடுத்துட்டேன்.
ஓ பரவாயில்ல.
அதனால மாமா மச்சான்.
அப்ப இது
இப்ப 2 மாசமா அவன் பொண்டாட்டி நான் வச்சுங்கிறேன்னா
ஆடா புறம்போக்கு நாயா, சொந்த தங்கச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறா.
டேய்
என்ன அதெல்லாம் தப்பு? இது தங்கச்சி தப்பா என்ன?
டேய் தப்புடா அது.
இல்லை எல்லாருமே தான், நான் மட்டும் எல்லாமே வச்சிருப்பாங்க.
ஏய் மடையா, தங்கச்சியே வச்சுங்கிட்டு தப்பு.
இல்லை வச்சிருப்பாங்க எல்லாருமே தான்.
யாரு அது? உன்ன மாரி ஆள் தானே வச்சிருப்பாங்க. அதனால தானே நாடு நாடு நாசமா போகுது.
ஏய் யார் நீ? நாட்டு அளவுடு நீ. எங்க ஆள் அதாக்குறாரு.
டேய் டேய்
நீ என்ன உள்ள புந்து அடிக்கிற? உள்ள புந்து நான் அடிக்கிறீங்க.
ஏய் நாடு அவருடைய நாடு.
அவரு நாடு வந்தா
அகட பகடமா வந்துங்க பேசினிருந்தா தங்கச்சி வச்சுக்கிற தங்கச்சி வச்சுக்கிற காரி துப்ப மாட்டாங்க மூஞ்சி மேல.
ஹேய்
ஏங்க என் தங்கச்சி கட்டி கொடுத்தா இப்போ ஏன் மாதம் சீமந்தம் பண்ணி கொண்டு 2 மாதம் ஓட வச்சுங்க நானு.
ஆடா டேய் பூ முடிச்சு எடுத்து
ஆ
தங்கச்சி மாசமாக்கிது,
விடுங்கிற.
ஆ
அதனால பூ முடிச்சு வீட்டுக்கு கூட்டாந்து வச்சுங்கிற.
ஆமா.
அப்படி தெளிவா சொல்லண்டா.
சரியா?
அதான் போச்சு வாய்.
ஏய் இரு, உன் மேல முடிச்சுல எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ என்ன
இதுல அவரை பார்த்து ஓன்றிய, இதுல யார் ஆம்பளை யார் போட்ட?
ஆ
டேய்
ஐய்
ஒருவரை என்ன ஆளுங்க
கம்யூனிட்டி பையன் அபச்சாரமா பேசாதடா. பலார் பலார் உனக்கு தெரியாது, நான் தான் ஆம்பளைங்க.
அது உண்மைதாங்க. அப்ப அந்த போட்டுன்றியா?
ஏண்டா அவனாவது சின்ன பையன் ஏதோ தெரியாம காட்டான். ஆனா என் கூடவே இருந்து குழி பயிர் எப்படா. டேய்
கட்டி வந்துரு. அதெல்லாம் சேமியா படுத்துவாங்க, சேமியா படுத்துவாங்க, அசிங்கமா இருந்துரும்.
எதுக்கு? டேய் உள்ள போடா, உள்ள போயிடா போயிடா போடா. டேய்
ஒரே ஒரு கேள்வி, நீ எஜமான காப்பாத்துறது நீ தானா?
என்னடா உண்மைதான். ஒரு நேரத்தில் கானகத்தில் ஆபத்தில் இருக்கும்போது நான் தான் என்னுடைய உயிரையே துச்சமென நினைத்து அவனுடைய உயிரை நினைத்து.
சத்தியமா நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஏன்டா பாவியா, உங்க எஜமான காப்பாத்திட்டாரு, அவரை போய் நல்லா இருக்க மாட்டேன்ற.
நீ எல்லாம் சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டேன். அதுக்கு தான் நல்லாவே இருக்க மாட்டான்.
ஏன்டா எதுக்கு?
உன்னை காப்பாத்துறதுக்கு நிலைமை எவனும் கிடைக்கலையா? ஏன்டா எவனெல்லாம் காப்பாத்தின?
நல்ல தம்பிடா அவன்.
நீ எல்லாம் சத்தான ஊருக்கு எவ்வளோ நல்லதுடா.
அட பாவி, அவன் மட்டும் காப்பாத்தலாம் நீ எல்லாம் அதோ கைத்தாண்டா. போடா போடா உள்ள போடா. உன் வாய அடிக்கிறத விட்டா வேற வழி இல்லை. போடா உள்ள போடா.
நண்பா, நடந்தது எல்லாம் நன்மைக்கு.
நண்பா நலமோடு.
இதை நினைத்து
டேய் என்னடா பண்ற? டேய் என்னடா என்னடா பண்ண?
அந்த அந்த விஷயங்க.
சொல்லிட்டு வா, வந்தது சொல்லிட்டு வா.
என்னத்த சொன்ன? என்ன சொல்லணும்?
எதுக்கு வந்தான்
ஏண்டா அது எங்க வந்து சொன்னப்பா?
சொல்லுங்க அவரு.
சொல்றேன், தயவு செய்து நீ ஓரமா இருப்போம்.
ஆ ஆ சரி சரிங்க சரி.
நீ இருந்தா எனக்கு பேச்சே வரமாட்டேங்குது. டேய் போடா ஓரமா.
அவர் நல்ல மூடுல ஃபார்ம் ஆகிக்கிறார் இப்ப.
என்ன முடியல? டேய் நீ கை காட்டுற விதமே சரியில்லை, ஓரம் போ.
ஐயோ மூடு, நல்ல மூடு. பேசுங்க நீங்க.
நண்பா நலமோடு இருக்கின்றாயா?
நண்பா நான்
என்னடா பண்றான்?
இதுக்கு தானே வந்தான். கரெக்டாக சொல்லு அவர்கிட்ட.
டேய் இரு, முடிய பூச்சி சீக்கிர வாய உடனே இங்க வைக்கிற, எதுக்கு வந்தோம்?
ஆ ஆ ஐயோ, தங்கச்சி விஷயம் பேசுறதுக்கு வந்தோமே, அதுங்க அதுதான்.
அதை நான் பேசண்டா சாமி, உன் நாரவாய கொஞ்சம் மூடுறா.
ஐயோ, நான் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சுக்கிறேன், மறந்துட்டேனா?
நான் மறக்க மாட்டேன்ப்பா, நீ ஓரமா பண்ணி சாமி போ.
ஆ சரி ஆ சரி சரி.
நண்பா,
காசு வர
அது என்ன பேசுறாங்க பாரு.
தலையெழுத்துறடே, ஒண்ணு கூட கொண்டாந்து போடுறான்.
நண்பா, நலமோடு இருக்கின்றாயா?
நண்பா, என்னுடைய உயிரை காப்பாற்றினாய். அப்போது உரைத்தேன் உனக்கு பரிசு ஒன்று அளிக்கிறேன் என்று.
அடடே நண்பா, எனக்கு பரிசளிக்க போகின்றாயா?
அதுக்கு இப்போதுதான் நேரம் வந்திருக்கின்றது. உண்மைதான்
நண்பா, பரிசுக்கு என்ன இப்பொழுது நான் கேட்டேனா? பரிசெல்லாம் ஒன்று வேண்டாம், நீ நலமோடு இருக்கின்றாயா? சரி, பரிசு தர போகிறேன் என்று நீ மிகவும் ஓடி வந்து விட்டாய்.
நண்பா, பெருந்தன்மையாக நீ வேண்டாம் என்றால் நான் கொடுக்கத்தான் போகின்றேன்.
அப்படியா?
என்ன தெரியுமா?
என்ன பரிசு?
என்னுடைய தங்கையே உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன்.
நண்பா, உன்னுடைய தங்கையை எனக்கு மனமுடித்து வைக்க போகின்றாயா?
உண்மைதான் நண்பா, உண்மைதான்.
நண்பா, என்ன உன்னுடைய உயிரை காப்பாற்றியதற்கு நீ வேண்டுமானால் நண்பனுக்கு தங்கையை கொடுக்கலாம்.
சரி,
ஆனால் உன்னுடைய தங்கை இதற்கு ஒப்புக்கொள்வாளா?
என்னுடைய தங்கை சம்மதம் இல்லாமல் வருவேனா? அவள் உரைத்த பிறகுதான் நான் ஓடி வருவேன்.
அப்படியா நண்பா? சரி, என்னுடைய திருமணத்தை இவ்வளவு ஆவலாக கேட்கின்றாயே, உனக்கு எப்போது திருமணம்?
நண்பா, என்னை மன்னித்து விடு, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது நண்பா,
ஏம்பா திருமணம் இந்த நண்பனுக்கு சொல்லாமலையா?
ஆகிவிட்டது.
ஒன்றும் தெரியாதா?
தெரியாதப்பா, சத்தியமாக தெரியாது.
நிஜமா ஒன்றும் தெரியாதா? அடப்பா, அந்த கல்யாணத்துக்கு எம்மா கூட்டம் வந்தது. ஆ போட்ட வந்த கூட்டம் வந்துக்கினே, போன கூட்டம் போய்க்கினே.
என்ன ஒரு நாட்டினுடைய இளவரசன் நினைச்சு.
அந்த வரிசை பைய கொடுத்ததுன்னா, சோறு போட்டதுன்னா, இலை எடுத்து மாலையில எல்லாரையும்.
அப்படியா?
ஐயா, எந்த டேட்ல வச்சீங்க?
ஆ எந்த என்னங்க?
ஏன்னா எனக்கு தெரியாதுடா.
ஐயோ ஐயா, கல்யாணம் எப்ப?
அதானே
எப்பா
ஃபர்ஸ்ட் கொரோனா.
கொரோனால வச்சுட்டா வந்த ஜனம் வந்து கத்து போன ஜனம் போன கத்து தாமரை போய் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க.
அந்த கொரோனால எம்மா ஜனம் வந்து 5 பேர் வந்தாங்க பாரு.
எத்தனை பேரு? இது விட என்ன 5000 பேர் வந்த மாதிரி சொல்றேன்.
இவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, ஐயரு, 5 பேர்.
இவங்க கல்யாண மாப்பிள்ளை 2 பேர், 7 பேர்.
ஆனால் அவனுக்கு அதுதான் லாட்டரி சீட் அடிச்ச மாரி லக்கு. எப்படிடா கல்யாணம் பண்ணுறதுன்னு மூச்சுன்னா போட்டாங்க லாக்டவுனு. கொன்ன தாலி கட்டி அந்த மாதிரி.
உன்னை தெரியாதனமா கூட்டு வந்துட்டா. ஆனா ஒண்ணுடா, இன்னும் ஒரு வருஷம் சேர்த்து போடாம போயிட்டாங்கடா.
ஆ ஏங்க
நீ கம்பெனி ஆரம்பிச்சு நேரமா சொன்னாது. போடா உள்ள போடா.
அந்த பொண்டாட்டி கூட ஓடி போச்சுங்க.
டேய் போடா உள்ள. டேய் நாடகம் வச்சாடா.
நண்பா, இத பார்த்தாயா?
நண்பா,
உன்னுடைய தங்கைக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம்.
அப்படியா?
உடனே திருமணத்துக்கான ஏற்பாடு அப்படியாகட்டுமே.
நாட்டுக்கு புறப்படலாமா? புறப்பட்டு வா போலாம். ஏண்டா திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டா.
ஆமாங்க.
இருந்தாலும் திருமணத்துக்கான ஏற்பாடு ஏற்பாடு.
ஆ ஏற்பாடு தானே. உன் முன்னாடி சொல்ல குழந்தை பார்த்து வச்சுங்க. பின்ன பின்ன
டேய் அவன் யாரா கூட்டு சோதா மாதிரி வந்து நிக்கிறான். டேய் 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 பதறாத பதறாத பதறாத.
என்ன
எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அவன் யாரு கேளு, யார் அவன்?
உனக்கு தம்பியாக தான் இருக்கணும்.
டேய் நான்
ஏங்க தோய் மாப்பிள்ள, தோய் மாப்பிள்ள.
முகம் ஒரே மாதிரி இருக்குதுங்க. அவன் தான் கோயில் மாப்பிள்ளையா?
ஐயோ இந்த முகர கட்டெல்லாம் தோழி மாப்பிள்ளடா. டேய் வேற மூஞ்ச ஒண்ணு கிடைக்கலையா மச்சானா?
ஆ ஏன் என்ன என் மச்சானுக்கு என்ன குறை?
பிச்சு விடுவேன்.
நல்லா அழகாகிறான் பாரு.
ஏன்டா அங்க பாடுறா,
தோ
ஆ
ஏதோ காட்டுல இருந்து கூட்டிட்டு வந்த மாதிரி. அவன் வாடா. டேய் அவன் வாடவே வாடான், அவன் வாடா.
ஆ ஏன் அவனை வச்சு செஞ்சு பாரு ஒரு வாட்டி.
ஐயோ வித்தக்கார மாதிரி யாரண்டா அவன்.
யாரு வேலை செய்ய சொல்லி பாரு ஒரு வாட்டி.
என்ன செஞ்சு பாரா? அப்படியா? சரி, ஏதோ ஒரு திருமணத்துக்கான ஏற்பாடு.
ஆ ஐயா டேய் வர்றவா கல்யாணம் கணியா வச்சுட வர்றா போடா போய் வைக்கிற எல்லாம் மாசம் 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 நாடகம்.
ஓ என்ன புற புற புற.